தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே, இனி எம்மில் எல்லாமே உமதாக்குவார். இயக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே, இனி எம்மில் எல்லாமே உமதாக்குவார். ஆவியே, தூய ஆவியே, எம் தாகம் தினம் தீர்க்கும் அருளூற்றே. ஆவியே, தூய ஆவியே, எம் தாகம் தினம் தீர்க்கும் அருளூற்றே. ஆவியானவரே, உமது ஆற்றல் இல்லாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்கள் ஒவ்வொருவரையும், குறிப்பாக இந்த தியானத்திற்காக நாங்கள் எங்களையே ஆயத்தப்படுத்த அன்பின் ஆவியை, ஞானத்தின் ஆவியை, அபிஷேகத்தின் ஆவியை, புதுப்பிறப்பின் ஆவியை எங்களுக்கு அனுப்பியருளும். நாங்கள் பழையன கழிந்து புதிய ஆவிக்குரிய மனிதர்களாக வாழ ஆற்றலை தாரும். உமதாற்றல் இல்லாமல் என் வாழ்வில்லை, உம் வழி துணை இல்லாமல் பயணம் இல்லை. உமதாற்றல் இல்லாமல் என் வாழ்வில்லை, உம் வழி துணை இல்லாமல் பயணம் இல்லை. உம் தூண்டுதல் இல்லாமல் இறைவேண்டல் இல்லை, உம் பிரசன்னம் இல்லாமல் இறை வாழ்வில்லை. உம் தூண்டுதல் இல்லாமல் இறைவேண்டல் இல்லை, உம் பிரசன்னம் இல்லாமல் இறைவாழ்வில்லை. ஆவியே, தூய ஆவியே, எம் தாகம் தினம் தீர்க்கும் அருளூற்றே. ஆவியே, தூய ஆவியே, என் தாகம் தினம் தீர்க்கும் அருளூற்றே.
ஆண்டவரே, துணிவிழந்த சீடர்களை நீ திடப்படுத்தினீர். பெந்தகோஸ்தே அனுபவத்திலே நாங்கள் பார்க்கிறோம், இந்த உலகத்தை குறித்த கவலைகள், ஐயோ எங்களுடைய வாழ்வு முடிந்து விட்டது என்ற அந்த சீடர்கள் மனதிலே எழும்பின அச்சம். ஆனால் எப்போது உமது ஆவியானவர் உமது அன்பு சீடர்களை ஆட்கொண்டாரோ, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உமக்காக உம் பணிக்காக தங்கள் உயிரையும் கொடுக்கின்ற அளவிற்கு சீடர்கள் தங்கள் வாழ்விலே ஆவியானவரை பெற்ற அதிசயத்தை, அந்த அனுபவத்தை இங்கிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்கும் தான் எங்களை திடப்படுத்தும் உமது அன்பின் திடத்தின் ஆவியை எங்கள் ஒவ்வொருவர் மீதும் பொழிந்தருளும். துணிவிழந்த சீடர்களை நீ நிரப்பினாய், இறைவாக்கு எடுத்துரைக்கும் மனதிடம் தந்தாய்.
துணிவிழந்த சீடர்களை நீ நிரப்பினாய், இறைவாக்கு எடுத்துரைக்கும் மனதிடம் தந்தாய்.
இறையேசுவை திருமுழுக்கில் நீ ஆட்கொண்டாய், எமை முழுதும் அருள்கொடையால் இதமாட்கொள்வார்.
இறையேசுவை திருமுழுக்கில் நீ ஆட்கொண்டாய், எமை முழுதும் அருள்கொடையால் இதமாட்கொள்வாய்.
ஆவியே தூய ஆவியே, எம் தாகம் தினம் தீர்க்கும் அருளூற்றே.
ஆவியே தூய ஆவியே, என் தாகம் தினம் தீர்க்கும் அருளூற்றே.
இயக்கம் அளிக்கும் ஆவியே, இயங்க வைக்கும் ஆவியே, இறைவன் அளித்த நல்வாக்கே, எம்மில் எல்லாமே உமதாகுவார். தூய ஆவியானவரின் நவநாளிலே முதல் நாளில் நாம் இருக்கிறோம். தூய ஆவியானவர் யார்? இதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு ஆவியானவர் நமக்கு பதிலை கொடுக்கட்டும். இறை வார்த்தைக்கு நாம் செவிமடுப்போம்.
திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி மூன்று முடிய மற்றும் இருபத்தி ஆறு. இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகின்ற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன். இம்மாட்சியுடன் கடவுளின் மக்கள் வெளிப்படுவதை காண்பதற்காகவே படைப்பே பேராவலோடு காத்திருக்கின்றது. ஏனெனில் படைப்பு பயனற்ற நிலைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. தானே விரும்பியதால் அப்படி ஆகவில்லை. அதை உட்படுத்தியவரின் விருப்பத்தாலே அவ்வாறு ஆயிற்று. எனினும் அது எதிர்நோக்கை இழந்த நிலையில் இல்லை. அது அழிவுக்கு அடிமைப்பட்டிருக்கும் நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு கடவுளின் பிள்ளைகளுக்குரிய பெருமையையும் விடுதலையையும் தானும் பெற்றுக்கொள்ளும் என்கின்ற எதிர்நோக்கோடு இருக்கின்றது. இந்நாள் வரை படைப்பு அனைத்தும் ஒருங்கே பேறுகால வேதனையுற்று தவிக்கின்றது என்பதை நாம் அறிகிறோம். படைப்பு மட்டுமல்ல, முதல் கொடையாக தூய ஆவியை பெற்று கொண்டுள்ள நாமும் கடவுள் நம்மை தம் பிள்ளைகளாக்க போகும் நாளை, அதாவது நம் உடலை விடுவிக்கும் நாளை எதிர்நோக்கி பெருமூச்சு விடுகின்றோம். இவ்வாறு தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கின்றார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெரும் மூச்சுக்களின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. நண்பர்களே, தூய ஆவியானவரை பத்தி நம்ம வாசிக்க கேட்டோம். இன்னைக்கான நவநாளும் தூய ஆவியாரை வச்சுதான் முதல் நாள் தொடங்குது இல்லைங்களா? இன்னைக்கு அழகா வாசிச்சாங்க. அப்ப தூய ஆவியார்னா யாருன்னு நமக்குள்ளாரையே நம்ம கேட்டுக்கலாம் இல்லைங்களா? தொடக்க நூலு, பைபிளுடைய முதல் புத்தகம் தொடக்க நூலிலே கடவுள் பாருங்க, கடவுளின் ஆவி நீர்த்திரளின் மீது அசைவாடி கொண்டிருந்தது. அதாவது உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடியே கடவுளுடைய விருப்பத்தை செயலாற்றுவதற்காக தூய ஆவியானவர் அங்க இருக்கிறார். அதுதான் நம்ம விவிலியத்தின் துவக்கத்துல நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்க, அழகா அந்த வசனத்துல வர்றது பாருங்க, நம்முடைய வலுவற்ற நிலையில், புரியுதுங்களா? நம்ம சாதாரண மனிதர்கள் வலுவற்ற நிலையில் இந்த மூணு நாள் தியானத்தை குறிச்சுதான் நம்ம இந்த நவநாள் எடுக்கிறோம். ஆண்டவரை எப்படி நம்ம பண்ணுவது? இவ்வளவு பெரிய தியானம், இத்தனை மக்கள் வருவாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் நம்ம கையில கொடுத்திருக்கிறார். வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது? வலுவற்ற நிலையில் ஆஹ் வல்லமையாக தூய ஆவியானவர் யாரில் செயலாற்றுவார்? நம்மள செயலாற்றுவார். ஒண்ணுமே இல்லாத இடத்துல உலகத்தையே உருவாக்குன தூய ஆவியானவர், கடவுளின் திருவுளத்தை செயல்படுத்தின தூய ஆவியானவர், சாதாரண மண்ணும் சாதாரண ஒண்ணுத்துக்கு உதவாத நமக்கு திடம் கொடுக்க நம்ம மத்தியில வாசம் செய்கிறார். இதை நம்ம நல்லா பற்றி பிடிச்சுக்கணும். அதே போல அழகான ஒரு வார்த்தை பாருங்க, சொல் வடிவம் பெற முடியாத வார்த்தை இல்லைங்களா? நம்ம கடவுள்கிட்ட நிறைய நேரத்துல என்னத்தை சொல்லி ஜெபிக்கிறது? ஆண்டவரே நீர் நல்லவர், நீர் போற்றி வல்லவர், அதுக்கப்புறம் வார்த்தை இருக்காது இல்லைங்களா? அப்ப என்ன சொல்றாரு? எனக்கு வேண்டணும்னு ஆசை இருக்கு, அதுக்கான வார்த்தைகளை தூய ஆவியானவர் தருவார். நூறு சதவீதம் இங்க விசுவசிச்சு நம்ம எல்லாருமே நூறு சதவீதம் விசுவசித்து, ஆவியானவரே எங்கள் இடத்துல பேசுங்க, எங்களுடைய வாயை நீங்க எடுத்துக்கோங்க, எனக்கு கடவுளை புகழணும்னு என்ன இருக்கு, ஆசை இருக்கு, என் வழியா என் வாயின் வழியாக நீங்க என்ன பண்ணுங்க, புகழுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரண்டர் பண்ண போறோம். சரிங்களா? இதுதான் முதல் நிலை. ஆவியானவர் எவ்வளவு அபிஷேகிக்க, எவ்வளவு அற்புதங்களை நம் வாழ்விலும் விவிலியத்திலும் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம கடவுளை என்ன பண்ணணும்? வாய் விட்டு துதிக்கணும். ஏன் துதிக்கணும் ஒரு கேள்வி இல்லைங்களா? எதுக்காக துதிக்கணும் அப்படின்னா, அப்பா பையன்கிட்ட பேசுற உறவு, அம்மா குழந்தைகள்கிட்ட பேசுற உறவு, அதுல கிராமர் மிஸ்டேக்லாம் யாரும் பார்க்க மாட்டா. அம்மாவும் பையனும் பார்ப்பாங்களா? இல்ல குழந்தை அழுவுது, யாருக்கு தெரியும்? அம்மாவுக்கு தெரியும். பசிக்காக அழுதா வயிற்றுவலிக்காக அழுதான்னு யாருக்கு பிரிச்சு பார்க்க தெரியும்? அம்மாவுக்கு தெரியும். அதனால நம்ம இப்ப ஜெபிக்க போறோம். ஓகேங்களா? தயவு செய்து ஐயோ நான் தப்பா ஜெபிக்கிறேன்னா, இல்லை எனக்கு வார்த்தை இல்லையேன்னு யோசிக்காதீங்க. நான் என் அம்மாட்ட பேச போறேன், நான் பசியோட கேட்க போறேன், எங்க அம்மா எனக்கு பால் தருவா அப்படிங்கிற அந்த குழந்தையோட நம்பிக்கையோட சாதாரண வார்த்தைகளை சொல்லி, ஓகேவா, நமக்கு என்ன வார்த்தை வருதோ இந்த நேரம் ஆவியானவரை நாம் துதிப்போம். ஓகேங்களா? அப்படியே எல்லாரும் கரம் உயர்த்தி ஆவியானவரை இப்போது நாம் மனதார துதிப்போம். எல்லாரும் சேர்ந்து துதிங்க.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. அப்படியே நீங்க துதிங்க. உங்களுடைய வார்த்தைகளால் உமது ஆற்றல்களை கொண்டு கடவுளை துதியுங்க. துதிக்கின்ற மத்தியிலே ஆண்டவர் வாசம் செய்கிறார். இதோ நம் ஒவ்வொருவரை மீதும் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, நண்பர்களே, ஆண்டவரிடம் பேசுங்க, அவரை துதிங்க, வாய்விட்டு துதிங்க, புகழ்ச்சியோடு துதிங்க. ஆவியானவர் இதோ நம் ஒவ்வொருவர் மீதும் அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இதோ ஆண்டவருக்கு பணி செய்ய இந்த இரவிலே நாம் கூடியிருக்கின்றோம். எவ்வளவு பெரிய விஷயம்! இளையோர்களை ஆண்டவர் தட்டி தன் பணிக்கென அழைத்ததை போல, தன் சீடர்களை அனுப்பியது போல நம் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே அவருடைய பணிக்காக கூப்பிட்டிருக்கிறார். துதிங்க, ஆண்டவரை துதிங்க. அம்மா பிள்ளை கிட்ட பேசுறது போல, பிள்ளை அம்மா கிட்ட பேசுறதை போல என்ன சொல்லணுமோ என் ஆண்டவரை துதிங்க என்ற ஒரே சிந்தனையோடு துதிங்க. ஆண்டவரையும் உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தைகளை உயர்த்துங்க, சத்தத்தை கூட்டுங்க. இந்த இடம் அதிரட்டும், இந்த இடம் முழுவதும் அதிரட்டும். இதோ இந்த இரவிலே அற்புதம் அரங்கேறட்டும். இதோ பெந்தகோஸ்து அனுபவத்தை சீடர்கள் பெற்றுக்கொண்டது போல இங்க இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் துதிக்கின்ற இந்த வேளையிலே இந்த இடம் அதிரட்டும். வான தூதர்கள் நம்மோடு துதிக்கிறார்கள். கடவுளை விண்ணகத்திலே புகழ்ந்து துதிக்கின்ற அந்த வான தூதரை போல நாம் ஒவ்வொருவரும் துதிக்கின்ற மத்தியிலே, இதோ துதிகளுக்கு மத்தியிலே வாசம் செய்கிற ஆண்டவர் இதோ நம் இடத்திலே எதிர்பார்க்கிறார், நம்ம இடத்திலே பேசுகிறார், வாஞ்சையோடு இறங்கி வருகிறார். எல்லாம் சத்தமா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இதோ நீர் எங்கள் மத்தியிலே வாசம் செய்கிறீர், எங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துகின்றீர். சத்தமாக எல்லாரும் சேர்ந்து துதிங்க. இதோ துதிகளுக்கு மத்தியிலே வாசம் செய்கின்றவர், இதோ வல்லமையாக இந்த நேரத்திலே இறங்கி வருகின்றவர், வாஞ்சையோடு நமது குரலுக்கு செவி சாய்க்கின்றவர். அன்பார்ந்தவர்களே, நண்பர்களே, துதியுங்கள், துதியுங்கள். துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறார் ஆண்டவர். இதோ வான தூதர்கள் எப்பொழுதுமே கடவுளை புகழ்ந்து துதி பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வான தூதர்களின் கூட்டத்திலே அன்போடு ஆசையோடு நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பெயர் சொல்லி கூப்பிட்டிருக்கிறார். இன்று வான தூதர்கள் புகழ்வதிலே நாமும் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை வாஞ்சையோடு புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரின் அன்பை நாம் சுவைப்போம் இந்த பாடல் வழியாக. அன்பு கூறுவேன். அந்த அன்பான தெய்வத்தை நாம் துதித்து இருக்கிறோம். அதனால அந்த மகிழ்ச்சியான உள்ளத்தோட உற்சாகத்தோட இந்த பாடல் வழியாக ஆண்டவரை நாம் ஆராதிப்போம். மகிழ்ச்சியோடு அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமா.
அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய்.
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே,
முழு பலத்தோடு ஆராதிப்பே,
முழு பலத்தோடு அன்பு கூறுவே.
முழு பலத்தோடு அன்பு கூறுவே.
ஆராதனை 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 ஆராதனை.
ஆராதனை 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 ஆராதனை.
எல்லோரும் இணைந்து
அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய்.
மகிழ்ச்சியான உள்ளத்தோடு வாஞ்சையோடு ஆண்டவரை புகழ்வோம். புகழுக்கு மத்தியிலே ஆண்டவர் வாசம் செய்கிறார். நம் உள்ளத்தின் மகிழ்ச்சியால் ஆண்டவரை ஆராதிப்போம். இதனால் வரை ஆண்டவர் நம்மை வழிநடத்தியதுக்காக நன்றி கூறுவோம். எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவினீரே.
எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவினீரே.
இதுவரையில் உதவினீரே. இணைந்து உம்மை முழு
உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே.
கரங்களை
ஆராதனை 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 ஆராதனை.
மீண்டுமாக
ஆராதனை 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 ஆராதனை.
இதனால் வரை நம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இக்கட்டான வேளையின் மத்தியிலுமே ஆண்டவர் நம்மோடு கரம் பிடித்து நான் இருக்கிறேன் அஞ்சாதே என்று சொன்ன தெய்வம் நம் மத்தியில் இருக்கின்றார். உற்சாகத்தோடு அதே வல்லமையோடு ஆண்டவரை புகழ்ந்து நாம் பாடுவோம். எல்லோயி எல்ரோயி, இதுவரையில் உதவினீரே. எல்ரோயி, எல்ரோயி, இதுவரையில் உதவினீரே. இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 ஆராதனை. அன்பு கூறுவேன், அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். மீண்டும் இயேசுவே, இதோ இந்த நேரத்திலே எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இந்த நேரத்திலே நீர் பேசியதற்காக, உம்மை புகழ்வதற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அழைத்ததற்காக நன்றி துதிக்கிறேன் ஆண்டவரே.
அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய்
இதோ எங்கள் அன்பு முழுவதும் ஆண்டவரே, ராஜா நீர் ஒருவருக்கே ஆண்டவரே, உம் ஒருவருக்கே இந்த அன்பு முழுவதையும் காணிக்கையாக நாங்கள் படைக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென் இயேசுவே. ஹல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, இயேசுவின் ரத்தம் ஜெயம், மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.